என்னதான் டயட்டுன்ற பேரில் நான் ஜீரக டீ குடித்தேன், வெந்தய டீ குடித்தேன் அப்படின்னு நம்ம சொன்னாலும் காலையில் வெறும் வயிற்றுல இஞ்சி டீ குடிக்கிற சுகமே தனின்னு தாங்க சொல்லணும். இன்றைக்கி நான் முடிவு பண்ணேங்க, காலையில் எதுவும் குடிக்க வேணாம், நம்ம டீயே குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இஞ்சி டீ போட்டு குடித்தேன். நெக்ஸ்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வழக்கம் போல் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிட்டு வேறு எந்த ஒர்க்கும் பண்ணலை. எதனாலனா இன்றைக்கி எங்கள் அம்மாவை நான் ஜிஹெச் கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா ஒன் மந்த் ஒன்ஸ் வந்து பிபி ப்ரெஷர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு டேப்லெட் வந்து கண்டினியூவாக சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு டேப்லெட் மட்டும் வாங்கணும். டாக்டர் பார்க்கணும்னா லெவன் ஓ கிளாக் தான் வருவாங்கன்றதுனால டிலே ஆகும். டாக்டர்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்றதுனால நாங்கள் சீக்கிரமே வந்து வேலையை முடிச்சிட்டோம். அதனால நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு செருப்பு வந்து தைக்காமே இருந்துச்சு. இன்னைக்கு எப்படியா தச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்ல நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு போய் பார்க்குறேன் ஒருத்தரை கூட காணோங்க. இது என்னடா செருப்பு தைக்கிறவங்களுக்கு வந்த கிராக்கி அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க கிட்ட கேட்குறோம், இப்போலாம் யாருப்பா செருப்பு வந்து தச்சு போடுறாங்க, செருப்பு பிஞ்சு போச்சுன்னா புதுசு வாங்கிட்டு போயிடுறாங்க, அதனால செருப்பு தைக்கிறவங்களே ரொம்ப கம்மியாயிட்டாங்கப்பான்னு சொன்னாங்க. அப்போதான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா நானுமே இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், செருப்பு பிஞ்சு போச்சா சரி தூக்கி போட்டு புதுசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ரெண்டு செருப்பு வந்து வாங்கி ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் ஆகுதுன்றதுனால தச்சு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். முன்னாடிலாம் நம்ம எவ்வளோ தேஞ்சு போனாலும் செருப்பு தச்சு தச்சு தான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு புது செருப்பு வாங்குறனால எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம எவ்வளோ தூரம் அலையிறது, நம்ம கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில பார்த்தா காய்கறி கடை இருந்துச்சு. வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை, ஒழுங்கா வா காய்கறி வாங்கிட்டு போயிடலாம்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. சரி ஓகே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேங்க. ஏன்னா பத்து நாளாக வீட்டில் காய்கறியே இல்லை. எனக்கு காய்கறி வாங்க வேணாம் தான் தோணுச்சு. ஆனால் காய்கறியை பார்த்த உடனே எனக்கு வந்து என்ன நினச்சேனே தெரில, வாங்கிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி போடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இறங்கி வாங்க ஆரம்பிச்சிட்டேன். மண்டை மேலே இருந்த கொண்டைய மறந்தேன்ற மாதிரி பேக்கே நான் எடுத்துகிட்டு போகல, எந்த கட்டப்பை எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஏன்னா நம்ம போனது ஹாஸ்பிட்டலு, தேவையே இல்லாமல் காய்கறி கடையில் போய் நின்றுக்கிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறதுனே அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் கிட்ட கேட்டால் அந்த அண்ணன் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா காய்கறிக்கும் பில் போட்டு பே பண்ண உடனே ஒரு பெரிய மூட்டையை கட்டி கொடுத்துட்டாரு. அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மூட்டையை தூக்கி தோளில் போட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தேங்க. அப்படி போகிறப்ப எனக்கு கவுண்டமணி டைலாக் தான் ஞாபகம் வந்துச்சு. எதிர்கட்சிக்காரன் இந்த நிலைமையில என்னைய பார்த்தா என்ன நினைப்பான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. சரி பரவாயில்ல போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, வீட்டுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சரின்னு சொல்லிட்டு சாக்கு பையிலேருந்து கொட்டுறேன். ஒரு மலை மாதிரி குமிஞ்சிருச்சு காய்கறி. எங்கள் அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு நான் அப்படியே எல்லா காய்கறியும் வந்து பிரித்து வச்சு பாக்ஸ்லலாம் போட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாளாக கருப்பட்டி பணியாரம் கேட்டுட்டு இருக்காரு. அதனால கருப்பட்டி வாங்கி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கருப்பட்டி பணியாரம் செய்ய போகிறேன். அப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு ஆப்பிள் இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு அப்படியே நான் வந்து லஞ்சு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாவக்காவை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாவக்காவை பொரிச்சிட்டு ரசம் வச்சு சாதம் மட்டும் வச்சேன். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு நைட் ஷிஃப்ட்னால நான் மத்தியானம் தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் டுவெல் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டோமா, அதனால வேகமாக சமையலும் நான் பண்ணி முடிச்சுட்டேன். ரெண்டு பேருமே அதை வச்சே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதான். இன்னைக்கு டே எனக்கு இப்படி தான் போயிருக்கு. உங்களுக்கு எப்படி போயிருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல மீட் பண்ணுறேன். பை பட்டூஸ்.